வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் அதிர்ஷ்டம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அண்மை செய்தியில் கொடுத்துட்டு இருக்கோம். ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் சம்மன் அப்படின்னா நம்ம தொடர்ந்து ஆளுநருக்கு தான் நிறைய சம்மன்லாம் கொடுத்துட்டே இருக்காங்களேங்க, அவர் ஆஜராகி அவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆளுநரின் செயலாளருக்கு சம்மன், இதுதான் ரொம்ப ட்விஸ்ட்டு. ஏன்னா ஆளுநரின் செயலாளருக்கு சம்மன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆளுநர் ஆடுவார். ஏன்னா கூட இருக்கவங்க, ஏன்னா அவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தான் இந்த வேலையை செய்கிறாங்க. ஏற்கனவே வில்சன் அவர்கள், திமுகவை சேர்ந்த எம்பி வில்சன் அவர்கள், ஆளுநர் மாளிகையில் இருக்கவங்களாம் தமிழக அரசு ஊழியர்கள், ஆனால் சங்கி மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கண்டிச்சார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஏன் சம்மன் கொடுத்துருக்குது? முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறதா, அதிமுக அமைச்சர்களை காப்பாற்றுவதற்கு இன்னைக்கு வந்து ஆளுநர் மாளிகை முயற்சிக்கிறதா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. என்ன, செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக, ஆவின்ல வேலை வாங்கி தருவதாக நிறைய பேர்கிட்ட பண மோசடி பண்ணார், பண்ணதா குற்றச்சாட்டு. அது ரொம்ப நாள் வழக்கு போய் அந்த வழக்கினுடைய டீட்டெயில் பின்னாடி பார்ப்போம். ஏன்னா மக்களுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்லணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வழக்கு வருது. அந்த வழக்குக்கு உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துட்டாங்க. இந்த கோப்புகளை தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு அனுப்புது. அதுக்கு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இதுவரை ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை. இந்த வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வரக்கும்போது தமிழக அரசு சார்பில் ஆஜரானவங்க சொல்கிறாங்க, இன்னும் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கலன்னு. அப்போ நீதியரசர்கள் கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலும் தமிழக அரசு வந்து இதே பதிலை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்ட உடனே தமிழக அரசு சொல்லுது, ஆமாங்க உள்ளதானே சொல்ல முடியும், ஒன்றும் கொடுக்கலீங்க அப்படியானு ரொம்ப கோவப்பட்டு இதே வேலையாக போச்சு ஆளுநருக்குன்னு சொல்லிட்டு, சார் ஆளுநருடைய செயலாளருக்கு சம்மன் கொடுங்கன்னு. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஆளுநருக்கு சம்மன் கொடுத்தா அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவார். அதிகாரிகளை நீங்கள் வந்து அலற வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆளுநர் மாளிகை அலறும். ஏன்? ஆளுநர் அப்படிங்கும்போது அவருடைய சட்ட பாதுகாப்பு. அதிகாரிகளுக்கு அப்படி இல்லை, சஸ்பெண்ட் பண்ணலாம், வேலை போயிடும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைங்கிற கேள்வி வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து ராஜேந்திர பாலாஜி ஒரு விஷயம் இல்லை, இன்னைக்கு காலையில் கூட ரெண்டு கோப்புகளுக்கு ஆளுநர் வந்து அனுமதி கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கா காலையில் கொடுத்துருக்காரு, இந்த கனிம வளத்துக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்காரு. அப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்கிறத வச்சு நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? வேலையை வாங்கி தருவதாக மோசடி பண்ணி செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் இடி உள்ளே வந்து அவரை ஒன்றரை வருஷம் சிறையில் வைக்கிறாங்க பணம் வாங்கினதுனால. அது தப்பு அப்படின்னா இன்னைக்கு திமுக காரங்க கேட்குறாங்களா, அது தப்பு அப்படின்னா ராஜேந்திர பாலாஜி சென்றது எந்த விதத்தில் நெறி? சரி, அவராவது இருந்தார், இவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆகி இவரை கஷ்ட கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அது பரி தேடுதல் வேட்டையெல்லாம் நடத்துனாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு அவரை லாக் பண்ணும், ஏன்னா தப்பு பண்ணியிருக்காருன்னு தெரியுது, லாக் பண்ணணும்னு தமிழ்நாடு அரசு நினைக்குது. அப்போ திமுக என்ன சொல்கிறாங்க, ஏங்க நாங்கள் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் மேலெல்லாம் கேஸ் போடுறோம், சார்ஜ் ஷீட் போட்டு அவர் உள்ளே வைக்கலன்னு கேட்குறீங்க, ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கலையே அப்படின்னு ஆளுநர் மேலே பழிய போடுறாங்க. ஆளுநர் தமிழ்நாடு அரசு திட்டுவார், தமிழ்நாடு அரசு ஆளுநரை திட்டும். கொஞ்சம் யோசனை பாருங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒன்று இந்த விஷயத்தை கையில் எடுக்கும்போது இது கூடுதல் முக்கியத்துவம். சரி, ராஜேந்திர பாலாஜி வழக்கில் அடுத்த அப்டேட் என்ன? இன்னைக்கு வந்து அந்த நம்ம ஆளுநருடைய செயலாளர் போய் ஆஜராவார். இப்போ வக்கீல் வழக்கு வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநருடைய வழக்கறிஞர் ஆளுநருடைய அந்த அசிஸ்டன்ட் போய் ஆஜராவார். யார்? அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி. அதிகாரி ஆகும்போ ஆகும்போது அவங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க உச்சநீதிமன்றம், என்ன நடந்தது, ஏது நடந்தது, ஏன் நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற கேள்விக்கு இப்போதைக்கு அவங்க தரப்புலேருந்து பதில் இல்லை. ஏன்னா உயர்நீதிமன்றம் கோஹெட்னு சொல்லிடுச்சு. அப்போ நீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் ஏன் வந்து அதை கோஹெட்னு சொல்லலை? இப்போ லாட்ரி டிக்கெட்டில் வந்து லாட்ரி டிக்கெட்டு, ரம்மி, இந்த மாதிரி சில விஷயத்துக்கு வந்து ஆளுநர் வந்து எனக்குன்னு ஒரு தனி கருத்து இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் வந்து அந்த கோப்பை வச்சிருக்க முடியாது. ஏன்? தமிழக அரசு அனுப்புன அனுப்புன கோப்பு அப்படின்னா கூட நீங்கள் வச்சிருக்கலாம், யோசிக்கலாம். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுருச்சு. இதோட சேர்த்து தமிழ்நாடு அரசு அடுத்து என்ன சொல்லும்? ஐயா, ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசு வந்து நிறையா விஷயங்களை வந்து நாங்கள் உத்தரவு போடுறோம், தமிழ்நாடு அரசு செய்யலைன்னு உயர்நீதிமன்றம் எங்களை வந்து குட்டிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஆளுநரையால் எங்களுக்கு இன்னும் டேமேஜ் ஆகுது பேர் அப்படின்னு சொன்னால் இன்னும் பெரிய கேஸ். இதையும் தாண்டி நம்ம என்ன சொன்னோம்? இன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்களா? ஏற்கனவே வில்சன் அவர்கள் என்ன சொன்னார்? ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் யாருங்க? தமிழ்நாடு சம்பளம் வாங்குறவங்க தானேங்க. சம்பளத்தை கொஞ்சம் லேட் பண்ணுங்க. லேட் பண்ண முடியாதுன்னு நினச்சா கொஞ்சம் யோசனை பாருங்க. தமிழ்நாடு அரசு நினச்சா முடியாது. நிறைய பேர் சொல்கிறான்ல, ஆளுநர் மாளிகை கரண்டையும் தண்ணியும் கட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆளுநர் சொன்னோம்ல, உண்மையா இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்ன? ஒரு அதாவது என்னென்னா, ஆளுநரை கூப்பிட ஆளுநரை கூப்பிட்டு வச்சு எதுக்கு நீங்கள் ஆளுநர் உரையை படிக்கிறீங்க? ஆளுநர் உரையே தேவையில்லை, ஆளுநர் உரையே படிக்காதீங்க, அவர் தான் வந்து பண்ணுவாருன்னு தெரியும், அப்புறம் ஏன் மதித்து கூப்பிடுறீங்க? தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ திமுக இந்த விஷயத்தை கையில் எடுக்கணும்னா இப்போ தான் மேட்ரு. இதுக்கு முன்னாடி திமுக அரசு கையாண்டது வேற, அதெல்லாம் இலை. இப்போ தேர்தல் வந்துருச்சு. அப்போ திமுக அரசு என்ன பண்ணும்? ஒன்றரை வருஷம் இருக்குது, இந்த மேட்டரை விட்டுறவே கூடாது. மும்மொழி கொள்கையை எதுக்குறீங்க? ஸ்கூல் பசங்க தான் போய் கையெழுத்து வாங்கி தமிழிசை போய் உட்காந்து சட்டம் ஒழுங்கு சீர்கொடுற மாதிரியா பண்ணுறீங்க? எப்போ எப்போன்னு காத்துட்டு இருந்தோம். ஆளுநர் அடித்தா நீங்கள் அலறுவீங்க. ஆளுநரை அடிக்க முடியாது. ஏன்னா ஆளுநருக்கு ஒரு பெரிய சட்ட பாதுகாப்பு இருக்குது. ஆளுநருக்கு சட்ட ரீதியாக அடிக்க முடியாது. அப்போ ஆளுநரை சட்ட ரீதியாக அடிக்க முடியாத போது என்ன பண்ணலாம்? ஆளுநர் கூட இருக்கவங்கள சட்ட ரீதியாக அடிக்கலாம். இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றம் சொல்றதன் விளைவாக கண்டிப்பாக ஆளுநர் மாளிகை ஆடும், அதிகாரிகள் தரப்பில் ஒரு பதட்டம் உண்டாகும். இனிமேல் ஆளுநருக்கு ஆதரவாக செயல்பட்டால் நமக்கு சம்மன் கொடுப்பாங்கன்ட்டு. இப்போ இந்தியாவில் எவ்வளவோ ஆளுநர்கள் இருக்காங்க. ஆனந்த போஸ்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம், ஆரிஃப் முகமது கான். யாராவது ஒருத்தருக்கு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு அவர் கூட இருக்க அசிஸ்டண்ட்னா அவர் கூட இருக்க அதிகாரி, அவருக்கு யாராவது சம்மன் கொடுத்துருக்காங்களா? அப்போ உச்சநீதிமன்றம் சம்மன் கொடுக்கும்போது தெரியுது, உச்சநீதிமன்றம் கோவம் ஆயிடுச்சு. என்ன ஆச்சு? எப்போ பார்த்தாலும் ஆளுநர் வந்து இதே சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியுங்களா, ஆளுநர் போய் என்ன பண்ணுவார்? சரிங்க பண்ணுறேன் சொல்லிட்டு வந்து பண்ணாமல் இருப்பார். இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு கெடுக்கப்படி போயிடுச்சுன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், இப்போ திமுக தரப்பில் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியோட டீலிங் போடுறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணுது. அதனால தான் ஆளுநரையும் திட்ட மாட்டாங்க, மோடியும் திட்ட மாட்டாங்க. இவர்களுடைய இரட்டை வேடம் அம்பலமாயிட்டுது. இவங்க சும்மா கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட்டோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் அவர்களை கட்சி விட்டு தூக்கிறார் எடப்பாடி. அவர் முன்னாள் எம்எல்ஏ.
யார் அவர் போய் அந்த பாடத்திட்டம் மும்மொழி கொள்கையை கையெழுத்து போட்டதுனால. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி டபுள் கேம் விளையாடுவார். ஆளுநர் வந்து தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறார். வெளியில் வந்த எடப்பாடி இந்த மாதிரி பண்ணது தப்புன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஆளுநர் உரையை நாங்கள் படிக்கவே இல்லைன்ட்டார். ஆளுநரை அந்த அந்த மேட்டர் நடந்ததே எனக்கு தெரியல, ஏன்னா வெளியில் வந்துட்டார். ஆளுநரை கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கல. இன்னும் தமிழ்நாட்டுக்கு விரோதமாக ஆளுநர் நிறைய பேசியிருக்கார். அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்டிக்கல, மோடியை கண்டிக்கவில்லை. ஏன்னா அவர் வந்து இவங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துருவாரு. இதே மாதிரி தான் முன்னாள் அமைச்சர் வீரமணி மீதான கேஸில் கூட இதே மாதிரி தான் ஆளுநர் பண்ணார். கடைசி நேரத்தில் அனுமதியை கொடுக்கல. உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு போகுது, உங்களுக்கு நாங்கள் அனு ஃபைல் அனுப்பிட்டோம், நாங்கள் ஃபைல் எனக்கு வரவே இல்லைங்கிறார் வீரமணி, ஃபைல் வரவே இல்லைங்கிறார். இப்படி பல அதிரடியான பொய் சொல்கிறாரு. தமிழக அரசு சொல்கிறது உண்மைதானே, ஏன்னா தமிழக அரசு அனுப்பாமலாம் சொல்லாது. அப்போ ஆளுநர் மாளிகை இன்னொன்று செயல்படுதாங்கிற கேள்வி வருது. அப்போ ராஜேந்திர பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தரைக்கு இப்போ வந்து அனுமதி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் ஆளுநர் மாளிகை வந்துட்டுது. இந்த ஒரு கேஸ் போகும்போதே தமிழக அரசு இன்னும் ஏங்க நிறைய பேர் மேலே இன்னும் நாங்கள்லாம் கொடுத்துருக்கோங்க, அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம இருக்கேன், சீக்கிரம் ஒப்புதல் கொடுக்க சொல்லுங்கன்னு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இது கொடுக்குமா நமக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அரசு வந்து பிஜேபி ஆளுநருக்கு பயந்துக்கிட்டு இவங்க பொன்முடி பொன்முடி எதுக்கு வனத்துறைக்கு மாற்றினாங்க? ரொம்ப க இது இதனா இவங்க இவங்களை குறையும் சொல்லுங்க, பிஜேபி மட்டும் ஆளுநர் மாதிரி திட்டம் போது இவங்களையும் நம்ம எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? திமுக அது இன்னொன்றுங்க, இதில் வந்து திராவிட மாடல் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கலாம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் வந்து ரொம்ப மோசமாக பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு விஷயம் துருப்பு சீட்டாக இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கிடைச்சிக்குது, அதிகாரி மாட்டியிருக்கிறார். இதை வச்சு ஆளுநர் மாளிகையை பல விஷயங்களில் அலற வைக்க முடியும். மற்ற அதி மற்ற அதிகாரிகளுக்கெல்லாம் பாருங்க, ஏற்கனவே வில்சன் மிரட்டல் தானே கொடுத்தாரு, இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் அப்படின்னு தான் வெகுஜன மக்களின் எண்ணம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.